உங்களுக்கு தெரியுமா கிண்ணியாவினுடைய பெருமை? இலங்கையிலே எந்த இடத்திலேயுமே இல்லாத ஒரு அரசியல் பலத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்றார். இலங்கையிலே எந்த முஸ்லிம் பிரதேசமும் தனித்துவமான எந்த முஸ்லிம் பிரதேச எந்த மூலையிலும் இலங்கையிலே இல்லை கிண்ணியாவை தவிர. அதாவுல்லா எம்பியாக வர வேண்டும் என்றால் அட்டாளச்சேனை, சாய்ந்தமருது, மருதமுனையும் அக்கரைப்பத்தும் ஒன்று சேர வேண்டும், வேற நிந்தவூரும் ஒன்று சேர வேண்டும். இங்கே மட்டக்களப்பிலே வர வேண்டுமானால் காத்தாங்குடி, மட்டக்களப்பு,
ஓட்டமாவடி.
ஏறாவூர், வாழைச்சேனை, ஓட்டமாவடி இவைகளை ஒன்று சேர வேண்டும். ரோஹாமிக்கு ஒரு பேசே இல்லை, சிங்கள மக்கள் போட வேண்டும். வேற எந்த புத்தளத்திலுமே அப்படி இல்லை. சிங்கள மக்கள் தனியாக போடத்தான், அந்த முஸ்லிம் மக்கள் தனியாக போட்டால் அங்கே ஒரு எம்பி வர முடியாது எந்த தொகுதியுமே. ஆனால் கிண்ணியாவிலே திருவண்ணாமலை மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 1,12,000 அல்லது 2,000 முஸ்லிம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இந்த வாக்காளர்கள் 60,000 வாக்கள் Kinniya பிரதேச சபைக்குள்ளே இருக்கிறது. Kinniya பட்டின சபைக்குள்ளும் பிரதேச சபைக்குள்ளும் இருக்கு. நீங்கள் நினைத்தால் Kinniya மக்கள் ஒன்று சேர்ந்தால் இலங்கையினுடைய அரசியலிலே மிகப்பெரிய பங்கை நீங்கள் பெற வேண்டும். நீங்கள் ரவுஃப் ஹக்கீமுக்கு பின்னால் சொல்வதை கேட்டு, ரிசாத் பதியும் சொல்வதை கேட்டு நீங்க என்ன செய்றீங்க என்றால், நீங்க எல்லாரும் இந்த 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 நாடா இருக்கா இல்லையா, நாடா அவன் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாடா என்ன செய்வான்னு சொன்னா, நாடாக்கள் வீட்டுக்கு வீட்டு பைசைக்கிள்ல போயிட்டு கொஞ்சம் பழைய இரும்பை சேர்ப்பான். அவங்க வந்து கிண்ணியாவுல ஒரு மொத்தையா இருப்பான், அவனுக்கு கொடுப்பான். அவன் வந்து கொண்டு போய் திருவண்ணாமலையில ஒரு மொத்தையா இருப்பான், அவனுக்கு கொண்டு கொடுப்பான். அவன் கொண்டு போயிட்டு கொழும்புல உள்ளது கொடுப்பான். இதே மாதிரி நாடா வேலையைத்தான் நீங்க ரவுஃப் ஹக்கீமுக்கும் அத்தாவுல்லாவுக்கும் ரிசாத் பதிக்கும் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. நீங்க என்ன உங்கள்கிட்ட அடிவடைகிற கொஞ்சம் பேர் இருப்பான்னா, அவனுக்கு காசை கொஞ்சம் எறிஞ்சிட்டு அவனுக்கு போயிட்டு அங்க கொஞ்சம் புறக்குவான். அவன் கொண்டு வந்து இங்க கிராம மட்டத்துல புறக்கி பிரதேச சபை கொடுப்பான், பிரதேச மட்டம் புறக்கி திருவண்ணாமலை மாவட்டத்துல கொடுப்பான், திருவண்ணாமலை மூதூர் தொகுதியில கொடுப்பான், மூதூர் தொகுதியில தொடங்கி திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு கொடுப்பான். அப்படியே ரவுஃப் ஹக்கீமும் ரிசாத் பதியும் ஒட்டு மொத்தமா ஹோல்சேலா தேசிய கட்சிகளை வித்து போட்டு இருப்பான். இது தேவையா? இவனுள் உங்களை நீங்க கலெக்ட் பண்ணி கொடுக்குற வாக்கு எடுத்து ஊருக்கு இவனால் வந்து ஹோல்சேலா விற்கிறான்னா நீங்க உங்களுக்கு லூசா, நீங்க ஹோல்சேலா வில்லுங்களேன், தேசிய கட்சியோட நீங்க நேரடியா சேருங்களேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? இவருக்கு கூட தான் நீங்க விற்கணும். நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து கேட்டா 60,000 வாக்குகளும் ஒன்று சேர்ந்தால் நீங்க ஹோல்சேலாக அங்க வித்து நீங்க அரசியலை என்ன அடைய வேண்டும் என்று அடைய முடியும். 60,000 மக்களும் நீங்க ஒன்றுபடுவே, வாக்குகளும் ஒன்றுபடுமாக இருந்தால் இந்த கிண்ணியாவிலே 2 எம்பிக்கள் நிச்சயம்.
60,000 மக்களும் நீங்கள் ஒன்றுபடுவீர்களா இருந்தால் இந்த கிண்ணியாவிலே 3 அல்லது 4 மாகாண சபை உறுப்பினர் நிச்சயம். இப்படி ஒற்றுமைப்படுவீர்களா இருந்தால் தேசிய கட்சிகளுடைய கண்கள் கிண்ணியாவை நோக்கி திரும்பும். நீங்கள் இந்த சக்தியை பயன்படுத்தி, இந்த ஒற்றுமை சக்தியை பயன்படுத்தி ஒரு கேபினெட் மினிஸ்டர் வேண்டும் எங்களுக்கு. எப்பொழுதும் கிண்ணி திருவண்ணாமலை மாவட்டத்திலே கிண்ணியாவிலே இருந்து கேபினெட் மினிஸ்டர் வேண்டும் என்று வற்புறுத்தி நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.